உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் புல்லாங்குழல் வாசிக்கும் காட்சியை ஸ்ரீ சைலத்தில் காணலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை ஞாயிறு, tamil வருடம் விசுவாவசு, வைகாசி நான்காவது நான்காவது நாள். இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள். சுபங்களை கொண்டாடுவதில் நாம் தாராளமாக செய்யலாம். சஷ்டி விரதம், திருவோண விரதம், காஞ்சிபுரம் வரதராஜர் குதிரை வாகன புறப்பாடு, காரைக்குடி கொப்புடையம்மன் கௌரி வெள்ளி ரிஷப வாகன பவனி, திருத்தணி முருகன் பாலபிஷேகம், சஷ்டி திதி. இன்றைய நெல்லை நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய நடப்பு திதி சஷ்டி நள்ளிரவு இரண்டு நாற்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் மாலை நான்கு ஒன்று வரை. அதற்கு பிறகு பூராடம். யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்றைய தலைப்பு அரவாணியாக மாறும் தோஷம் விலக. குழந்தைகள் பிறப்பது என்பது இந்த பூமியிலே ஒரு வரப்பிரசாதமாக இருந்தாலும் அது ஆண் குழந்தையாக இருந்தால் மகிழ்ச்சி, பெண் குழந்தையாக இருந்தால் இன்னொரு மகிழ்ச்சி. ஆனால் அரவாணியாக அல்லது திருநங்கையாக பிறப்பதால் அது அவ்வளவு மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பது இல்லை. அரவாணிகள் பிறவியிலே உருவாகிறார். மொத்த பிறப்பில் ஒரு சதவீதம் பேர் திருநங்கையாக பிறந்து விடுகிறார். குழந்தை பிறந்தவுடனே நாம் இதனை அறிந்து கொள்ளலாம். ஒரு குழந்தையின் ஜாதகத்தில் ஒரே ராசியிலே சனி, புதன், கேது ஆகியோர் இருந்து அந்த ராசி லக்கணத்திற்கு இரண்டு, நான்கு, பதினொன்னு, பன்னிரெண்டில் அமைந்து விட்டார். அந்த குழந்தை வளர வளர மர்ம உறுப்புகள் சரியாக வளராமல் அலி தன்மையை அடைந்து விடும். இது போன்ற குழந்தையை பெற்ற தாய்மார்கள் பெருந்துயரத்திற்கு ஆளாவார். தங்கள் குழந்தைகள் ஜாதகத்தை ஜோதிடரிடம் ஆய்வு செய்யும் பொழுது இது போன்ற அமைப்புகள் உள்ளதா என்பதை அறிய வேண்டும். அப்படி இருந்தால் இந்த எளிய பரிகாரத்தை ஆரம்பத்திலே மேற்கொண்டால் அலித்தன்மை மாறும். ஏழு வயதுக்கு மேல் செய்யும் பரிகாரங்கள் பயன்படாது என்பது அனுபவத்திலே நான் கண்ட உண்மை. எனவே குழந்தைகளுக்கு ஏழு வயது வருவதற்குள் இந்த பரிகாரத்தை செய்து முடிக்க வேண்டும். முதலாவது பரிகாரம், மேற்கண்ட ஜாதக அமைப்பை உடைய குழந்தைகளை பெற்றவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் பயப்படாமல் அதை வெறுப்பாக பார்க்காமல் வளர் பிறை ஏகாதேசி திதியிலே அவல் பாயாசம் வைத்து கிருஷ்ண பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு அந்த குழந்தையை கையால் கொடுக்க செய்ய வேண்டும். இதுபோல் ஒன்பது மாதங்கள் அவல் பாயாசம் செய்து வழங்கினால் அலித்தன்மை உண்டாக குழந்தைகளும் திருநங்கைகளாக மாற மாட்டார்கள். கிருஷ்ண பகவான் ஆசி பெற்று பிறந்தவர்கள் தான் இந்த திருநங்கைகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இந்த ஆலயத்திலே இந்த பரிகாரம் சிறப்பானதாக கருதி அது நடப்புக்கு வரும் உண்மையாக மாறிவிடுகிறது. இரண்டாவது பரிகாரம், கிருஷ்ணர் ஆலயத்திற்கு சென்று பரிகாரம் செய்ய முடியாதவர் உங்கள் பகுதியிலே திருநங்கைகள் வந்தால் அவர்களை வீட்டுக்கு அழைத்து சென்று கிருஷ்ணருக்கு செய்வது போல பாயாசம் வைத்து அவர்களை குடிக்க செய்ய வேண்டும். மேலும் குழந்தைகள் அவர் கால்களிலே விழுந்து ஆசீர்வாதம் வாங்க செய்ய வேண்டும். அவர்கள் வாயால் உனக்கு உள்ள அலித்தன்மை மாறிவிடும் என்று அந்த குழந்தையின் காதுக்குள் ஒன்பது முறை சொல்ல செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் அலித்தன்மை உண்டாகாது. திருநங்கைகள் ஆசீர்வாதம் செய்தால் குழந்தைகள் நல்ல முறையிலே வளர்வார் என்று வடநாட்டிலே நம்பிக்கை வைத்துள்ளார். எனவேதான் தங்கள் குழந்தைகளை முதன் முதலிலே தொட்டிலிலே போடும் பொழுது திருநங்கைகளை வர செய்து அவர்கள் கையால் குழந்தையை தொட்டிலே போட செய்வார். அதற்காக வந்திருக்கும் திருநங்கைகளுக்கு பெருதொகையை அன்பளிப்பாக கொடுப்பார்கள் வடக்கில் உள்ளவர்கள். திருநங்கைகளை கிருஷ்ண பகவானாகவே பாவிப்பார்கள். தங்கள் கடையிலே வியாபாரம் மந்தமாக இருந்தால் திருநங்கைகளை வர செய்து வியாபார இடத்திலே அமர செய்து சன்மானம் கொடுத்து அனுப்புவார். திருநங்கைகளை எள்ளி நகையாடாமல் நாம் அணுகிய ஆசீர்வாதம் பெற்றார் தடைப்பட்ட அந்த காரியங்களும் வெற்றி பெற்றுவிடும். திருநங்கைகள் கிருஷ்ணரின் ஆசீர்வாதம் பெற்றவர் என்பதால் ஒரு காரியத்திற்கு செல்லும் பொழுது நாம் அவர்களை எதிரில் பார்த்து சென்றார் அந்த காரியம் வெற்றியாகி விடுகிறது. இந்த பரிகாரங்கள் அனைத்தும் அனுபவத்திலே கண்ட உண்மை என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். இது யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்ற பகுதி எட்டாவது பாவம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆயுள் பாவம், பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பாவம். எட்டுக்கு உரியவர் ஐந்தாவது இடத்திலே இருந்தார். குழந்தை பல பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வார்கள். குழந்தையின் உடல் நலம் பாதிக்கும். பிள்ளைகள் செய்யும் செயல்களால் பெரியவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஒன்பதாம் அதிபரோடு எட்டாம் அதிபர் சேர்ந்து ஐந்திலே நிற்க ஜாதகருக்கு சொத்தும் எதுவும் இருக்காது. அப்படி இருந்தாலும் நிலைக்காது. அப்படிப்பட்ட அமைப்பை உடையவர்கள். ஆறுக்குரிய அதிபர் எட்டிலே நின்றார். அந்த எட்டுக்குரியவர் ஆறிலே நின்றார். ஆறாவது ஸ்தானத்திலே எட்டாம் அதிபதி நின்றார். இது விபரீத ராஜ யோகம் என்று அழைக்கப்பட்டால் இந்த எட்டாம் அதிபரோடு ராகு கேது கூடி எட்டிலே நிற்க இவரை எதிர்த்து பல பிரச்சனைகளை சந்தித்து பணம் மட்டும் வந்து கொண்டே இருக்கும். ஏழாவது இடத்திலே எட்டாம் அதிபதி நின்றார். ஜாதகரின் மனைவிக்கு உடல் நலம் பாதிக்கும். ஜாதகர் சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் மனைவியின் உடல் நலத்திற்கே செலவழிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவி உறவோ ஏனோ தானோ என்று இருக்கும் நண்பர்களால் அனுகூலம் இல்லை. கூட்டு தொழில் செய்யக்கூடாது. கூடி தொழில் செய்தாலும் அந்த தொழில் விளங்காது. தனியாக தொழில் செய்யலாம்.
எட்டுக்குரியவர் எட்டிலே நின்றால் நீண்ட ஆயுள் உண்டு. அந்தஸ்துடன் வாழ்வீர் என்று நினைக்கின்றார்களோ நிறைவேற்றி தீர்வீர். எட்டாம் அதிபர் பலம் பெற்று இருப்பதால் போராட்டங்கள் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டு இருப்பீர்கள். ஒன்பதாவது இடத்திலே எட்டாம் அதிபர் இருந்தார் தந்தையினுடைய சொத்து கிடைக்காது, கருத்து வேறுபாடு தந்தையோடு ஏற்படும். ஆன்மீகத்திலே ஜாதகருக்கு ஈடுபாடு இருக்கு. பத்திலே எட்டுக்குரியவர் அமைந்தால் ஒரு மனக்குறை எப்பொழுதும் சொந்த தொழில் ஆகாது, எந்த காரியம் மெதுவாகத்தான் நடக்கும், முன்னேற்றம் என்பது அவ்வளவு இருக்காது, அரசாங்க ஆதரவும் கிடைக்காது. எட்டாம் அதிபரோடு இரண்டாம் அதிபரும் சேர்ந்து பத்திலே நின்று கடன் தொல்லையை ஏற்படுத்தும். எவ்வளவு உழைத்தாலும் திறமையை காட்டினாலும் செய்தொழில் முன்னேற்றம் காண முடியாது. பதினோராவது இடத்திலே எட்டுக்குரியவர் இருந்தால் நண்பர்களால் மூத்த சகோதரர்களால் பிரச்சனை ஏற்படும். செய்தொழிலில் நலிவடையும், இளமையில் கஷ்டப்படுவார். வயதான பிறகும் குறுக்கு வழியில் பெருபணத்தை சேர்ப்பீர்கள், ஆனால் நிம்மதி போய். நாளைய தினம் இளமையில் யாருக்கெல்லாம் மரணம் ஏற்படும், தற்கொலையினுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை அதற்கான ஜாதக இணைவுகளை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு ராகுவின் அரிய சேர்க்கை அம்பானியாக ஆகப்போகும் மூன்று ராசிக்காரர். நவ கிரகங்களின் நிழல் கிரகமாய் விளங்கக்கூடியவர் ராகு பகவான். இவர் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வாக்கியப்படி செல்ல இருக்கின்றார். அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி இந்த பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதே சமயம் இந்த மே மாதத்தில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். குரு மற்றும் ராகுவின் அம்சத்தால் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நவபஞ்சக ராஜயோகம் உருவாக உள்ளது. இந்த நவபஞ்சக யோகத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்கள் அதற்க நிலையை எட்டப் போகிறார். முதலிலே makaram பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கும். வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வணிகத்திலே நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். இரண்டாவது ராசியாக திகழ்கின்ற kumbam, இந்த சேர்க்கை புதிய வருமானத்தின் ஆதாரங்களாக இருக்கும். மற்றவர்களும் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். சிக்கி கிடந்த பணம் உங்கள் கையிலே வந்து சேரும். கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்த அதிர்ஷ்டங்கள் அதிகரிக்கும். கஷ்டங்கள் அனைத்தும் குறைந்துவிடும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். பண வரவு இரட்டிப்பாக இருக்கும். நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். சேமிப்பு அதிகரித்து செலவுகள் குறையும். திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது kanni. கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த சேர்க்கை நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறைந்து லாபம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாக்கும். குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். காதல் வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். பணம் மற்றும் கோட்டீஸ்வர யோகம் கிடைக்கும். நிதி வரவு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கவனத்திற்கு இப்பொழுது குரு பெயர்ச்சி பலாபலன்கள் தினசரி ராசி வாரியாக வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தின பலன், ராசி பலன் அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே பகுத்து தொகுத்து வழங்கப்படுகிறது. அதையும் நீங்கள் கேட்டு அதனுடைய பலாபலன்களையும் நீங்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இதே பகுதியிலே வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நல்லதொரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி ஜோதிட ஆலோசனையை பெறலாம் மற்றும் வழிகாட்டுதலையும் பெறலாம். கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி ஆறாவது பகுதி. அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறிய அளவிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தில் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் சிற்சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வருகையால் வீடு களை கட்டும். அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தில் அறிமுகமாவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வருகையால் வீடு களை கட்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. வேற்று மதத்தோடு அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தால் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றி பெறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்துக் கொள்வதற்கு திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும் என்பதை மிதுன ராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் வெற்றி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசால் அனுகூலம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கிலே நல்லதொரு தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் வெற்றி பெறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி லாபம் வரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தாங்கும் மனோபலம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தாங்கும் மனோபலம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் நம்பிக்கையை பெறுவீர்கள். மதிப்பு கூடுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்து ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார். அனுஜ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்று தீரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். தைரியம் கூடுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மை நடக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தோற்ற பொலிவு கூடும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். புது நட்பு மலர். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் மரியாதை கூடும். நன்மைகள் நடக்கின்றன. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமானவர்கள் சந்திப்பு நிகழும். பழைய கடனை தீர்க்க புது வழிகளை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு காரியங்கள் சாதகமாய் முடியும். பிரியமான ஒரு சந்திப்பு நிகழும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பழைய கடன்களை தீர்க்க புது வழியை யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில சூட்சும சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீக்கும். தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும்.
உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். மற்றவர்களாக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்லெண்ண நடக்கின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார். மற்றவருக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நல்லெண்ண நடக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.